சம்மரில் எடை குறைக்க இந்த சூப்பர் பானங்கள் உதவும், குடிச்சு பாருங்க. நம்ம உடம்புல இருக்க சேரக்கூடிய கொழுப்புகளால் உடம்பு எடை அதிகரித்து பலவித நோய்களுக்கு காரணமாக இருக்கு. அதை சரி பண்ணுறதுக்கு சரியான முறையில் அதை அவதானம் செய்கிறது அப்படின்றது ரொம்ப அவசியம். அதுலேயும் கோடை காலத்தில் எடை இழப்புக்கு சில அணுகுமுறை தேவைப்படக்கூடிய நிலையில இந்த தருணத்தில் நீரிழப்பும் அதிகமாக இருக்கிறதுனால சில வகையான பானங்களை நம்ம கட்டாயமாக எடுத்துக்கணும். இந்த கோடை காலத்தில் உடம்பு எடையை இழக்கிறதுக்கு நம்ம குடிக்க வேண்டிய பானங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். சுரக்காய் சாறு குடிக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி செரிமான அமைப்பையும் சீராக்கிறதோட எடையும் குறைச்சு புத்துணர்ச்சி கொடுக்குது. தினமும் காலையில் வெறும் வயிற்றுல க்ரீன் டீ குடிச்சா கேலரிஸும் சீக்கிரமாக எரிச்சு வெயிட்டை குறைக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. கேலரிஸ் குறைவாக ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இளநீர் குடிக்கிறதுனால உடம்பு எடை குறைறதோடு உடம்புக்கு தேவையான நீர் சக்தியும் கொடுக்குது. காலை எழுந்ததுமே ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு அது கூட கருப்பு உப்பு சேர்ந்து குடிச்சிங்கன்னா வெயிட் சீக்கிரமாக குறையும். இது செரிமானத்தை சீராக்க இயற்கை வழிகளில் வாய்க்கு புத்துணர்ச்சி கொடுக்கறதோட வெயிட்டை குறைக்கிறதுக்கும் இந்த சோம்பு நீர் உதவுது. வளர்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரித்து உடம்பு எடையை குறைக்க செரிமானத்தை சீராக்க ஓமத்தை நைட்டில் ஊற வச்சு காலையில் வடிகட்டி குடிச்சிங்கன்னா மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.